வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த மாதம் முழுவதும் நான் உங்களுடன் மார்கழி திருவெம்பாவை, திருப்பாவை விழாக்கள் பற்றிய செய்திகளையே நான் உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். இன்றைக்கு நான் கலந்துரையாடப் போகின்ற விடயம் ஆண்டாளுடைய திருப்பாவை பற்றியது தான். ஆழ்வார்கள் நாராயணனுடைய பல்வேறு விதமான அவதார கோலங்களிலே ஈடுபாடு கொண்டு பல்வேறு விதமான பாசுரங்களை பாடியவர்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அதனுள் மிக முக்கியமானவராக பேசப்படுகின்ற பெரியாழ்வார் கண்ண அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். அவர் தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியிலே தன்னை யசோதை பிராட்டியாகவே, அதாவது கண்ணன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தவள் வளர்ந்தவர். ஆன காரணத்தினால் ஆயர்பாடியிலே யசோதை பிராட்டியிடம் அவர் வளர்ந்தவர். பெரியாழ்வார் தன்னை யசோதை பிராட்டியாக பாவனை பண்ணிக்கொண்டு தன்னுடைய பெரிய திருமொழியிலே பல பாசுரங்களை பாடியிருப்பதை நாம் அறிகிறோம். ஆகவே இந்த ஆயர்பாடி என்ற அந்த இடத்திலே வாழ்ந்த கண்ணனுடைய பால்ய லீலைகளையும் அற்புத சம்பவங்களையும் எடுத்து இயம்புவதில் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி உடையவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே பெரியாழ்வாரனுடைய வளர்ப்பு மகளாகிய ஆண்டாளும் இந்த கண்ணன் மீதான தன்னுடைய பற்றுதலை திருப்பாவையிலே வெளிப்படுத்துவதை காணுகிறோம். அவருடைய வாரணமாயிரம் என்று தொடங்குகின்ற அவருடைய பா பாசுரங்கள் இன்னொரு தளத்தில் பேசப்படக்கூடியன. ஆனால் இந்த திருப்பாவை என்பது முழுக்க முழுக்க அது ஆயர்பாடியை மையம் கொண்ட ஒரு பாடல் முறைமையாகவே காணப்படுகிறது. ஆகவே இந்த திருப்பாவை தொடர்பான சில விஷயங்களை நான் உங்களுடன் இன்று கலந்துரையாடப் போகிறேன். இந்த திருப்பாவை முப்பது பாசுரங்களை கொண்டதாக அமைகிறது. அதை அடிப்படையில் பார்த்தால் மூன்று வகையாக அதை பாகுபாடு செய்யலாம் போல தோன்றுகிறது. ஒன்று, பாரம்பரியமாக நம்மிடையே நிலவி வந்த இந்த மார்கழி நோன்பு என்கின்ற விடயமும் அதன் ஊடான பல்வேறு செய்திகளையும் சொல்லுவது முதலாவது பகுதியாக அமைகிறது.
இரண்டாவது பகுதி திருப்பாவையின் இரண்டா இரண்டாவது பகுதியாக பகுதியாக அமைவது இந்த மார்கழி மாதத்து அதிகாலை வேளைகளிலே தோழி பெண்களை அழைத்து கொண்டு நீராடச் செல்கின்ற அந்த நிகழ்ச்சி தொடர்பான பாடல்களாக அமைகின்றன. மூன்றாவது பகுதி நாராயணனையே துயிலெழுப்பி அவனிடம் தங்களுடைய குறைகளை இறந்து அவனிடம் பறைகேட்டல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை பாடுவதாக அமைகிறது. ஆகவே மூன்று வகையாக இந்த திருப்பாவை பாடலை நாங்கள் பாகுபடுத்தி கொள்ளலாம். அது முதலில் வருவதுதான் இந்த மார்கழி நோன்பு பற்றின செய்திகள் என்று பேசலாம். இப்போ மார்கழி நோன்பு பற்றின அந்த செய்தியில் ஆண்டாள் கூறுவது நான்கு விடயங்கள். ஒன்று, இந்த மார்கழி நோன்பு இயற்றப்படுகிற காலம். ரெண்டாவது, இந்த மார்கழி நோன்பை எவ்வாறு நிகழ்த்துவது என்பது பற்றிய செய்தி. மூன்றாவது, இவ்வாறான இந்த மார்கழி நோன்பை நிகழ்த்தினால் என்ன வகைமையான பயன்கள் கிடைக்கும் என்று சொல்வது. நான்காவது, வேண்டுதலாக அமைகின்ற பாடல். ஆகவே முதலில் திருப்பாவையிலே முதல் கூறாகிய இந்த பகுதியிலே இந்த நான்கு வகையான விடயங்களையும் நாங்கள் பார்க்கலாம். இதில் முதலாவது விடயம் இந்த காலம் பற்றியதுதான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராடப் பொதுவினோ போதுமினே ஒரு நீரழியீர் நீரழையீர் என்ற அந்த முதலாவது பகுதி. ஆகவே மார்கழி மாதத்து மதி நிறைந்த நன்னாளில் இந்த வழிபாடு தொடங்குகிறது அல்லது இந்த வழிபாடு இயற்றப்படுகிறது என்ற அந்த செய்தியை முதலாவது ஆண்டாள் பதிவிடுகிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராடப் பொதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி ஜசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பரோர் புகழப் படிந்தேல் ஓரம்பாவாய். இதுதான் அந்த முதலாவது பாடலாக அமைகிறது. ஆகவே இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதத்திலே மதி நிறைந்த நன்னாளில் இந்த நாளில் யார் வழிபட வேண்டும் சொல்லி சொன்னால் இந்த ஆயர்பாடி சிறுவர்கள் தான். ஆயர்பாடியில் வாழ்கிற சிறுவர்களைத்தான் அவர் இந்த தன்னுடைய அந்த வழிபாட்டிலே இணைத்து கொள்வதற்காக அவர் அழைக்கிறார். ஆகவே ஆயர்பாடி சிறுமீர்கள், மார்கழி மாதம் வந்துவிட்டது, மதிநிறைந்த நன்னாள் வருகிறது. ஆகவே நாங்கள் எல்லோரும் நந்தகோபன் குமரன் அவனுடைய புகழை பேசுவோம். யசோதையினுடைய இளம் சிங்கம், அதாவது மா அதாவது இந்த ஆயர்பாடியிலே வாழுகிற நந்தகோபன், நந்தகோபனுடைய மனைவி யசோதை, யசோதையினுடைய இளம் சிங்கமாக காணப்படுகின்ற இந்த கண்ணனுடைய அந்த புகழை பாடி நாங்கள் மார்கழி நீர் ஆடினால் அவன் எங்களுக்கு பறை தருவான் என்று சொல்லப்படுகிறது. பறை என்றால் அதுக்கு பல்வேறு விதமான பொருட்கள் சொல்லுகிறார்கள். தோளினால் கட்டிய பறை என்று சொல்வார்கள், அல்லது பேச்சு தருவான் என்ற செய்தியையும் சிலர் சொல்லுகிறார்கள். ஆகவே ஏதோ விதத்தில் அவன் எங்களுக்கு அருள் தருவான் என்கின்ற ஒரு கருத்து நிலையை முன்வைப்பதாக இந்த பாடல் அமைகிறது. இது முதலாவது பாடல். இதை தொடர்ந்து தான் இந்த நோன்பு பற்றிய செய்திகளை ஆண்டாள் அடுக்கி சொல்லுகிறாள். அதாவது, வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரியைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து ஏலோரம்பாவாய். உலக மக்களே, நாங்கள் நோன்பிருக்க போகிறோம். அந்த நான்கு அந்த நோன்பிலே நாங்கள் செய்கின்ற கிரியைகளை நீங்கள் கேளுங்கள். நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இந்த கிரியைகள் எல்லாம் நாங்கள் செய்வோம் செய்வோம். அது மாத்திரமல்ல, ஐயமும் பிச்சையும் நாங்கள் இடுவோம். தீக்குறளை சென்றோதோம், அதாவது எந்த விதமான குறளை சொல்லுதல் இந்த நாட்களில் நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் பிச்சை இடுவோம், நாங்கள் யாருக்கும் தர்மம் செய்வோம், நாங்கள் நெய்யுண்ணோம், நாங்கள் பாலுண்ணோம், அதிகாலையிலே நீராடி நாங்கள் அழகுபட எங்களை அழகுபடுத்த மாட்டோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம். எவை எவை விலக்கப்பட்டனவோ அந்த விலக்கப்பட்டன எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய மாட்டோம். இதுதான் எங்களுடைய நோன்பு. ஆகவே இவ்வாறான ஒரு முறைமையில்தான் நாங்கள் இந்த நோன்பை நிகழ்த்துவோம் என்று குறிப்பிடுகிறார். சரி, இந்த நோன்பை நிகழ்த்தினால் என்ன பயன் என்றால், நாங்கள் இந்த பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் மாதம் மும்மாறி பொழியும்.
மாதம் மும்மாறி பொழிந்து நெற்கள் எல்லாம் மிக சிறப்பாக வளர்ந்திருக்கும். செந்நெல் செந்நெல் வயல்களிலே செந்நெல்லோடு கயலுகளும், செந்நெல் விளைந்து நீர் நிறைந்து நிற்கின்ற சூழலிலே அங்கே கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். தேங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பும். அதாவது நல்ல அழகான குவளை மலர்கள், அந்த குவளை மலர்களிலே அழகான சிறகுகளை உடைய வண்டுகள் அங்கே உறங்கும். தேங்குவளை போதில் சிறுவன் கண்படுப்பும். அது மாத்திரமல்ல, தேங்காதே பற்றிருந்த சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோரம்பாவாய். அதாவது இந்த நிகழ்ச்சி காரணமாக, இந்த வளம் காரணமாக வள்ளல் பெரும் பசுக்கள், இந்த பசுக்களை வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். அதாவது அந்த மடியை தொடவே குடம் நிறைக்கின்ற அளவுக்கு பாலை சொரிந்து தருகின்ற அந்த பசுக்கள் நிரம்பும் நிரம்பி இருக்கின்ற அந்த சூழல் எங்களுக்கு ஏற்படும். ஆகவே மாதம் மும்மாறி பெய்யும். மாதம் மும்மாறி பெய்து நீர் வளம் நிறைந்து காணப்படும். நீர் வளம் நிறைந்து காணப்படுகிற சூழலிலே நெல் செழித்து ஓங்கி வளரும். செழித்து ஓங்கி வளர்கின்ற அந்த நெல்களினோடு கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். குவளை மலர்கள் அழகாக மலர்ந்து காட்சியளிக்கும். அந்த குவளை மலர்களிலே அழகான வண்டுகள் வந்து உறங்கும். அது மாத்திரமல்ல, குடங்குடமாக பால் தருகின்ற வள்ளல் தன்மையுடைய பசுக்கள் எல்லாம் நிறைந்து காணப்படுகிற ஒரு சூழல் இதனால் ஏற்படும் என்று கூறி அந்த அதனால் ஏற்படுகிற பயனை சொல்கிறார் ஆண்டாள். இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை அவர் பேசுகிறார். அதாவது வேண்டுதல். நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக உரையாடி இருக்கிறோம். இந்த மார்கழி நோன்பு நிகழ்த்துவதற்கான அடிப்படை காரணம் மழை வேண்டுதல் ஒன்று. அது பொது விருப்பம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது ரெண்டு விஷயம் விதியம் விஷயம் இருக்கிறது. ஒன்று பொது விருப்பம், இன்னொன்று அது தங்களுடைய குறிப்பிட்ட விருப்பம் என்பது. குறிப்பிட்ட விருப்பம் என்பது தங்களுக்கு நல்ல கணவர்கள் அமைய வேண்டும் என்பதுதான் குறிப்பிட்ட விருப்பமாக அமைகிறது. பொது விருப்பம் என்பது மழை பொழிதல். இந்த மழை பொழிதலை ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தில் மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகிறார். அதாவது ஆழிமழைக்கண்ணா ஒன்றின் நீர் கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி.
ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாளியம் தோளுடை பத்மநாதன் கையில் ஆழிபோல் மின்னி அரவம்போல் நின்றதிந்து தாளாதே சார்ங்கம் உரைத்த தடமழை போல் வாழ உலகில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட எலோரம்பாவாய் என்று அந்த பாடல் அமைகிறது. ஆழி மலைக்கண்ணா, நீ என்ன செய்ய வேண்டுமென்றால், ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி, கடல் ஆழி, இந்த ஆழியிலே நீ புகுந்து கொண்டு அந்த ஆழியிலே நீர் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு நீரை முகந்து கொண்டு ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி ஆரவாரம் செய்து கொண்டு நீ வானத்திலே செல். ஆர்த்து ஏறி என்ன செய்யலாம் என்றால், இந்த மழை முகில் வானத்திலே சென்று விடுகிறது, குளிர் வந்து விடுகிறது, கார்முகங்களாக கருத்து விடுகின்றன, மின்னல் மின்னுகிறது, இடி இடிக்கிறது. அப்போ அதற்கு அவர் சொல்லுகிற விதம் என்னவாக அமைகிறது என்றால், ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து, கரு கார்மேகம் எவ்வாறு கற்கலாம் என்றால், ஊழி முதல்வன் உருவம் போல், கார்மக கார்மேக வண்ணனுடைய அந்த உருவம் போல் நீ மெய்கருத்து. அது மாத்திரமல்ல, அவனுடைய கையிலே இருக்கின்ற ஆழிபோல் மின்னி, ஆழிபோல் மின்னி என்றால் அவன் கையிலே இருக்கின்ற அந்த சக்கர ஆயுதம் போல நீ மின்னல் செய்வாய். அரவம் போல் நின்றதிந்து, அவனுடைய இன்னொரு கையிலே இருக்கின்ற பாஞ்சசன்யம் என்ற சங்குனுடைய ஒலி போல நீ இடிமுழக்கம் செய்வாய். ஆழி போல் மின்னி அரவம் போல் நின்றதிந்து தாளாங் தாளாதே சார்ங்கம் உதைத்த தடமழை போல். அதாவது கண்ணபெருமான் தன்னுடைய இந்த வில்லிலே இருந்து அம்புகளை எய்து மழையை தடுத்த அந்த செய்தியைப் போல அளவுக்கு அதிகமான அம்புகள் வருவதைப் போல இந்த உலகம் வாழ, நாங்கள் வாழ, மார்கழி இந்த நோன்பை நாங்கள் செய்வதற்காக நீ மழையாக பொழிவாய் என்று பாடுகிற இந்த பாடலை பார்க்கும். இது வேண்டுதலாக அமைகிறது. ஒரு அழகான ஒரு ஒரு செய்தியை, அதாவது பூமியிலே சூரியனுடைய வெப்பம் காரணமாக நீரானது ஆவியாகி மேற்கிளம்பி குளிர்ந்து கருத்து மின்னி இடியிடித்து திரும்ப பூமிக்கு மழை பொழிவது என்கிற அந்த நீரியல் வட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த முறைமையின் அடிப்படையிலே இந்த பாடலை அவர் யாத்திருக்கிறார். ஆகவே மிகவும் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி ஆக இந்த மார்கழி நோன்பை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒன்று, மார்கழி மாதத்து பதினைந்து நன்னாளிலே இந்த நோன்பு கடைப்பிடிக்கப்படும் என்பதும், இந்த நன்னாளிலே கடைப்பிடிக்கப்படுகிற அந்த நோன்பை மிகுந்த அவதானத்துடன் நாங்கள் கடைப்பிடிப்போம் என்பதும், அப்படி நாங்கள் கடைப்பிடித்தால் இந்த உலகத்தில் மாதம் மும்மாறி பொழிந்து வளங்கள் நிறைந்து நாங்கள் சிறப்பாக வாழ்வோம் என்பதும் வேண்டுதல் என்பது. ஆழிமழைக்கண்ணா நீ ஒன்றும் கைகரவேல் ஆழியுள் பூக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி எங்களுக்கு மழை பொழிகிற அந்த நிகழ்ச்சியை நீ தந்துவிடு என்று ஒரு அழகான பாடலிலே அவர் அதை தந்துவிடுகிறார். நல்ல ஆழி போல் மின்னி அரவம் போல் நின்றறிந்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து நாங்கள் இந்த பூமியிலே வாழ்வதற்கான மழையை பொழிவாய் என்று சொல்லி வேண்டுதலாக இந்த பாடல் அமைகிறது. ஆகவே இந்த முதலாவது பகுதி இவ்வாறு அமைகிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த தொடரில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம்.